Delta Tamil new நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின வீடியோனா, முளைக்கீரை சாகுபடி செய்வதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் போடுகின்ற இது போன்ற நல்ல தகவல்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்தடைய பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். நேயர்களே, நாம் இப்போது கோடை காலங்களில் நெருங்கிட்டு இருக்கோம். கோடை காலங்களில் பார்த்திங்கன்னா அதிகமான வெப்பங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வருகிறது. இந்த கோடைக்கால வெப்பங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வந்து உடல் சூடு அதிகமாகிறது. இந்த உடல் சூட்டை தணிப்பதற்கு நாம் எடுத்துக்கொள்ளும் உணவு முறைகளில் முக்கியமான ஒன்று கீரை வகைகளை நம்ம அதிகமாக பயன்படுத்துவோம். கீரை வகைகளை சொல்லப்போனால் முளைக்கீரை உடலுக்கு ரொம்ப நன்மை பயக்கக்கூடியது. அந்த முளைக்கீரை சாகுபடி செய்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முளைக்கீரைகள் கீரை வகைகளை பார்த்து பொதுவாக எடுத்துக்கிட்டாலே கீரை சாப்பிட்றதுனால, குழந்தைங்களுக்கு கீரை கொடுப்பதுனாலோ, நாம் பெரியவங்களுக்கு கொடுக்கறதுனாலோ, பெரியவங்க சாப்பிட்றதுனாலோ கண் பார்வை, குடல் புண் இது போன்ற நிறைய உடல் சூட்டு தணிக்கக்கூடியது. அல்சர் மாதிரி உள்ளவங்களுக்கு அல்சர் வராமல் தடுப்பதற்கு கீரை வகைகளை நம்ம அதிகமாக பயன்படுத்துவோம் உணவில். டாக்டர்களும் அதிகமாக பரிந்துரைக்கிறது அதிகமாக கீரை சாப்பிடுங்க அப்படிங்கிறது தான் பரிந்துரைப்பாங்க. அந்த வகையில் தான் நம்ம இன்றைக்கி இந்த கீரை இவங்க எப்படி சாகுபடி பண்ணுறாங்கன்னா, முற்றிலும் மாட்டு எருவு மற்றும் ஆட்டு சாணங்களை வைத்து இவங்க கீரை சாகுபடி பண்ணுறாங்க. இவங்க கீரை சாகுபடி பண்ணுறது வெளி மார்க்கெட்டு எடுத்துகிட்டு போகிறது கிடையாது. வெளி மார்க்கெட்டு கொண்டு செல்வதற்கு முன்னாலே இவங்க கீரையை அவங்க வீட்டிலேயே வாங்கிட்டு போயிடுறாங்க. விலை கூட கொடுத்து கூட வாங்கிட்டு போயிடுறாங்க. 20 ரூபா விற்கிற கட்டாக இருந்தாலும் உங்கள்கிட்ட 30 ரூபா கொடுத்து வாங்கிட்டு போயிடுறாங்க. காரணம். வணக்கம்மா, உங்கள் பேர் என்ன, இது எந்த ஊர், இந்த விவசாயம் எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க, அது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
விவசாயம் வந்து நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமாக செய்கிறேன். அதாவது என் பேர் வந்து உதயஸ்ரீபுரம், என் பேர் வந்து செய்சிலி என் பேர். இந்த விவசாயம் வந்து கிட்டத்தட்ட ஒரு புழுதியாக நல்லா கிளறி விட்டுறணும். களைக்கட்டால் நல்லா கிண்டி ஒரு பரமாக வந்து ஒரு 10 குழிக்கு கிளறி விட்டுறேன். கிளறிட்டு நல்லா மண் காஞ்சது பிற்பாடு இந்த குப்பை வந்து நம்ம மாட்டு எரு அந்த குப்பை சாணி குப்பையை வந்து நல்லா எங்கும் ஒரு பரமாக வந்து தெளித்து விட்டுறேன். இறச்சி விட்டுட்டு கிளறி விட்றேன். கிளறி விட்டுவிட்டு அது மேலே வந்து இது விரைய வாங்கி வந்து விரைச்சி விட்றேன். விரைச்சோடனே களைக்கட்டால் ஒரு பரமாக வந்து லேசாக கிண்டி விட்டுறணும். கிண்டி விட்டு நிறைய விட்டுட்டு தண்ணியை வந்து வாய்க்கா பிடிச்சி பணுக்கிறேன். அதை வந்து நல்லா பக்குவமாக பணுக்கி ஒரு 5 நாள் 2 நாள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பணுக்கணும். திருப்பி வந்து அதை விரைச்சி அப்படியே அந்த கன்று வந்து முளைச்சி முண்டி வெளியில் 5ஆம் நாள் வந்துடும்.
தெளிவாக பயிருக்கு வந்துடும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி பண்ணிக்கிட்டு இருப்பேன். அதாவது மழை பெஞ்சால் அன்றைக்கி வந்து அந்த தண்ணியை விட மாட்டேன். இல்லைன்னா தண்ணி விட்டுக்கிட்டு இருந்தேன். அதாவது ஒரு 15 நாள் செண்டு வந்து லேசாக பூச்சி கீச்சி ஓட்டை விழுகிற மாதிரி இருந்தால் ஒரு மருந்து லேசாக ரொம்ப.
அது என்ன மாதிரி மருந்து?
அது வந்து தண்ணி மருந்துன்னு இங்கே கடையில் கேட்டால் ஒரு கீரை விரைக்கி உள்ள ஒரு மருந்து கொடுப்பாங்க, டானிக்க மாதிரி. அதை வந்து தெளித்து அடித்து விட்டுறது. அடித்தோன்னா ஒரு 20 நாள் செண்டு பக்குவமாக அதை வந்து பிடுங்கிடலாம். அதான்
இது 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 குறிப்பிட்டா எத்தனை இதில் வந்து பரப்பளவில் நீங்கள் இந்த கீரையை சாகுபடி பண்ணுறீங்க?
கிட்டத்தட்ட ஒரு நான் வந்து செஞ்சுருக்க ஒரு 5 குழி தான் வரும்.
ஆ.
5 5 குழியாக, அதாவது திருப்பி திருப்பி பிடுங்க பிடுங்க திருப்பி அதை கிளறி விட்டு மண்ணை கிளறி காய விட்டு திருப்பி இது இறச்சி அது மாதிரி பக்குவமாக எடுத்து
இது எத்தனை மாசத்துல ஈல்டு எடுப்பீங்க? ஆமாம், இந்த கட்டு வந்து ஒரு கட்டு என்ன ரேட்டில் கொடுப்பீங்க?
30 ரூபான்னு கொடுப்போம்.
30 ரூபா ஒரு கட்டு, 30 ரூபான்னு கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம்,
ம், சரிம்மா. இது வந்து மார்க்கெட்டுக்கு நீங்கள் வந்து டேரக்ட் இங்கே வந்து வாங்கிட்டு போயிடுறாங்களா, இல்லை நீங்கள் வந்து மார்க்கெட் கொடுத்துருவீங்க இங்கே லோக்கலில்?
நாங்களே எங்கனே கொடுத்துருவோம். ஆமாம் ஆமாம், லோக்கலில் எங்கனே கொடுத்துருவோம் 30 ரூபான்னு.
ம், சரிம்மா.
அன்றைக்கி மார்க்கெட்டு கொண்டு போனால் கொஞ்சம் குறையும்.
ம்.
அதனால நாங்கள்
சங்கர் மார்க்கெட்டில் வாங்குவோம் விதை.
ம்.
நாங்கள் ஏதோ அவனை விவசாயம் போட்டு அதை ஏதோ தற்சமயத்துக்கு நம்ம செலவுக்கு ஆக முடியும்.
ம்.
ஆக அதை போட்டு பயன்படுத்தி அதை விற்றுக்கிட்டு இருக்கிறோம்.
விதையெல்லாம் நேர்த்தி பண்ணி தான் வாங்குவீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
அதுக்கு ஒரு டானிக்கும் கொடுப்பாங்க.
ம்.
அதை வாங்கி கொண்டாந்து 6ஆம் நாள் அல்லது 7ஆம் நாள் தெளிப்போம்.
ம். ம்.
இதில் எடுக்க முடியாது.
அங்கிட்டு அப்படியே இந்த வழியால் போகணும், பின்னாடி வழியால் சென்டரில் வீசிட்டு 54.
தலை அரிக்குது.
நாளைக்கு யூடியூப் சேனல். அங்கிட்டு அப்படியே இந்த வழியால் போகணும், பின்னாடி வழியால் சென்டரில் 4.
தலை அரிக்குது.